Suriya 45 நம்ம rj Balaji இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க படம் கிட்டத்தட்ட கடைசி ஷெட்யூல் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த படத்துக்கான டைட்டில்களாக ரெண்டு டைட்டில்களை rj Balaji choose பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொன்னோம். ஒன்று வேட்டை கருப்பு, இன்னொன்று பேட்டைக்காரன். ரெண்டில் எதை முடிவு பண்ண போறாரு அப்படிங்கிறது கடைசி கட்டத்தை தான் அவரே முடிவு பண்ணுவார் அப்படிங்கிறதையும் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் தேதி எப்பவா இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படம் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட்டு, மொத்தமே ஒரு 45 நாட்களை முடிக்க மாதிரி suriya வெறும் 40 நாட்கள் தான் கால் ஷீட் கொடுத்துருக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம நினச்சதுக்கு மாறா சூர்யாவோட மற்ற படங்கள் எப்படி இருக்கும், வழக்கமான suriya படம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஆக்ஷன், அப்புறம் நிறையா சமூக கருத்துள்ள நிறையா விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வச்சுருப்பாங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் ஒரு suriya படம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான முறையில் வந்து இடம் எடுத்துகிட்டு இருக்காரு நம்ம rj Balaji அவர்கள். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட ரிலீஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை சர்தார் 2 வருது, சிவகார்த்தியோட மதராசி வருது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் மதராசி முன்னாடியே வரோம் செப்டம்பர் 5ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விட்டா வேற எந்த பெரிய படமும் தீபாவளிக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அவருடைய பைசன் காளமாடன் அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுறதா முறையாக அஃபீஷியலாக அறிவிச்சார். திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்ஐக்கு விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிட்டு இருக்க நடித்து முடித்த இந்த லைக் படமும் ரிலீஸ் ஆகுது. இப்போ பெரிய படம் எதுவுமே இல்லாத போது பராசக்தி வருதுன்னு வச்சா அதுவும் பொங்கலுக்கு போயிடுச்சு. இப்போ நம்ம சொன்ன மாதிரியே சர்தார் 2 மட்டும்தான் தீபாவளி ரிலீஸ் ஆக போகிற ஒரு பெரிய படம் நினச்சிட்டு இருந்தா கிடையாது, suriya 45 அதில் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம் suriya கார்த்தியும் ஒரே நாளில் மோதிக்க மாட்டாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட இப்போ அதுதான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா சர்தார் 2 பிரம்மாண்டமான பட்ஜெட், கார்த்தியோட கேரியர்லேயே அதிகமான பட்ஜெட் படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த படத்தை விட இது அதிகமாக வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை தீபாவளி மாதிரியான ஒரு கிராண்டாக ஒரு பண்டிகை நாட்கள் ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த வசூல் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலவரம். ஆனால் suriya 45 தரப்பு suriya படம் தீபாவளிக்கு வந்தால் அந்த படம் வேற லெவல் ஃபெஸ்டிவல் மூடில் இருக்கும், சூர்யாவுக்கும் ஒரு வேற லெவல் பிளாக் பஸ்டர் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக அவங்க கோரிக்கை வைக்க உடனே சர்தார் 2 தள்ளி போகலாம் அப்படி முடிவு வந்துட்டாங்களாம். இப்போ தீபாவளிக்கு நம்ம suriya 45 வேட்டை கருப்பு அல்லது பேட்டைக்காரன் தான் ரிலீஸு, சர்தார் 2 அப்படியே பொங்கலுக்கு தள்ளி போகுது அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு.